அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். வாழும் நாளெல்லாம் மற்றவர் நலனை சிறப்பாக்கிட எப்போதும் இதயத்திலிருந்து உதிக்கும் வார்த்தைகள் வெள்ளையாய் எப்போதும் உழலும் வெள்ளமாய் அழைக்கிறோம் விநியோகஸ்தர் சங்க தலைவர் திரு கே ராஜன் அவர்களை. இன்னைக்கு ஒரு பெரிய கண்டென்ட் இருக்கு.
Right, very good, very good. இதை ப்ரொடியூசர் எதுவும் கான்ட்ரவர்சி வேண்டாங்கிறாரு. இது ப்ரொடியூசர் மேடை, அவர் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பார். ஏன்னா சென்னையில் கஷ்டப்பட்டு பசியால் வாடி உழைத்து வெற்றி பெற முடியாமல் கோயம்புத்தூர் போய் அங்கே உழைத்து சம்பாதித்து பணம் சம்பாதித்ததை விட இந்த நட்புகளில் காரைக்கால் நட்பு, கடலூர், மற்ற பல ஒரு அஞ்சாறு மாவட்டம் சொன்னாங்க. ஆக தமிழ்நாடு பூரா அவருக்கு நட்பு வட்டாரங்கள் உயிராக இருந்திருக்கிறார்கள், ஒரு துணையாக இருந்திருக்கிறார்கள். அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார், நிச்சயம் சத்தியம் இந்த படம் வெற்றி பெறும். நீங்க தமிழ் சினிமாவுக்கு வேணும். இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா தமிழ் சினிமா உங்களை இழந்ததுன்னு அர்த்தம் ஆகாது நிச்சயம். ஏன்னா ட்ரெய்லர் பார்த்தோம், திருப்தியாக இருந்தது. மணி மணிமூர்த்தி டைரக்டர் ரொம்ப திருப்தியாக இருந்தது, எந்த குறையும் இல்லை. மியூசிக் பிரமாதம். அந்த கிராமத்தில் அந்த கோயில் திருவிழா சாங் நீங்கள் எங்கே போய் எடுத்தீங்க? என்ன அழகாக எடுத்திருந்தாங்க. நீங்கள் செட் பண்ணி பண்ணால் கூட அப்படி பண்ண முடியாது. பார்க்க அழகா அழகா ஏதோ மக்களை இவங்க தமிழ் நேச்சரா நேச்சராக இருந்து ஏதோ வரிசையை பார்த்தா ஷாமம் டாப் ஆங்கிளில் அவ்வளோ அழகாக இருந்தது. பாட்டு நல்லா இருந்தது, கிராமியம் பிரமாதமாக இருந்தது. அதோட ஒரு இஸ்லாமிய சகோதர திருமணம் காட்டினீங்களே டைரக்டர். இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் மற்றும் சில மதங்கள் அத்தனையும் எம்மதமும் நமக்கு சம்மதம். எல்லா மதத்திலையும் நல்லவைகள் இருக்கும். எல்லா மத கடவுள்களும் இல்லை அவதாரங்களும் நல்ல விஷயம், மனித குலம் வாழ்வதற்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. எது எதில் நல்லா இருக்குமோ அதை எடுத்துங்க, எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இங்கே பாருங்க, அந்த யூனிட்டை பார்த்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. ப்ரொடியூசர் என்னடான்னா அவ்வளோ சந்தோஷமாக வாழ்த்திட்டு போகிறார், எல்லாரும் எனக்கு உதவியா உதவியாக இருந்தாங்கன்றாரு. டைரக்டர் ப்ரொடியூசர் எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாருன்றாரு. எல்லாருமே கோஆப்ரேஷன் அப்படியே இருந்திருக்கு. ஏறக்குறைய குறுகிய நாளில் தான் முடிச்சிருக்காங்க. அது பெரிய விஷயம். நிறைய செலவு பண்ணி படத்துக்கு என்ன, அசோக்குமார் நல்லா பேசினான், ரொம்ப நல்லா பேசினான். ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணணும், டைரக்டர் என்ன பண்ணணும் என்பதை ரொம்ப ஷார்ட்டாக அழகாக சொன்னேன். கதை தான் முக்கியம். கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணணும். ஹீரோவுக்கு செலவு பண்ணினா புட்டுக்குவேன். ஹீரோ ஹீரோயினுக்காக நீ செலவு பண்ணன்னு வச்சுக்கோ, கதை இல்லாமல் நீ காலி. அவங்க இருப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா நாலு ஏமாளி அடுத்து அவங்க கதவை தட்ட போகிறான். ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் தான் ஏமாளிங்க. நடுத்தருக்கு வந்துட்டு இருக்கான் நூற்றுக்கணக்கான ப்ரொடியூசர். இப்போ முந்நூறு நானூறு படங்களை ரிலீஸ் பண்ண முடியல, வியாபாரம் இல்லை, தேட்டர் கிடைக்கல, கியூபுக்கு பணம் காட்ட முடியல, கியூபுக்கு அவ்வளோ சிரமம் ப்ரொடியூசர்ஸ். அந்த சூழ்நிலையில் நம்ம கார்த்திகேசன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. மனம் நிறைந்து வாழ்த்துறேன். இது நல்லா போகும். ஏன்னா இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு. மக்கள் நல்ல கதை இருந்தால் போதும் உள்ளே போகிறாங்க. ஹீரோ ஹீரோயின் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால் இருந்தது, ஆனால் இப்போ ஒதுக்கிட்டாங்க. இப்போ பாருங்க, இந்த ஒரு வருஷத்தில் பல பெரிய படம் கோடிக்கணக்காக செலவு பண்ணோம். நான் எந்த படம்லாம் சொல்லல, பொதுவாக சொல்கிறேன். இல்லை நான் சொல்ல அது ஏன்னா வம்பா போயிடும், வம்புப்பா. சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும், வருத்தப்படுறாங்க, ப்ரொடியூசர் லாஸ் ஆகுறான். அதான் எனக்கு பெரிய வருத்தம். சின்ன படங்கள்லாம் பெரிய படமாயிரும். இந்த வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு. இப்போ ரப்பர் பந்து, ரப்பர் பந்தை பெருசாக்கிட்டாங்க. நான் ஒரு தேட்டர் சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு ஆ நீ வா வான்னு வாய்த்த நீ அதுலேயே அதுலேயே இருக்கு. ஏன் என் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவன் என் தம்பி. அந்த ப்ரொடியூசர் ஆ ஆனால் என்னோ தெரியல, நான் படம் பார்க்கல. பட் படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாமல் இருந்தால் நல்லது. அதில் பல பேர் பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்கிறாங்க, இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமாக எழுதுந்தான் காரணம் என்று சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான், இல்லைன்னு இல்லை, விமர்சனம் வேணும். அதனால தான் இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்போ ப்ரொடியூசர் ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரொமோட் பண்ண போகிறீங்க. இதில் நல்லது இருக்கிறத நல்லதாக எழுதுங்க, குறை இருந்தால் குறைவாக எழுதுங்க. ஏன்னா ப்ரொடியூசர் எவ்வளோ பணம் இப்போவே அஞ்சு கோடின்ட்டார். அதனால் நாம் ஏதோ பேனாவில் மை போட்டோன்றதால இப்போ மை கூட போடலை, எல்லாம் பால் பாயிண்ட் பெண்ணு. அதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட போயிருந்தோம். அங்கே உள்ள ஒரு போர்டு எழுதியிருந்தான், இங்கே சாப்பாடு நன்றாக இருந்தால் வெளியில் சொல்லுங்கள். இந்த ஹோட்டலில் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு, அப்படி நல்லா இருந்தால் வெளியிலே சொல்லுங்கள். இந்த சாப்பாட்டில் ஏதும் குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், நாங்கள் மாற்றிக்கொள்ளுகிறோம், நன்றாக சமைக்கிறோம். அதாவது குறை இருந்தால் என்கிட்ட சொல்லு, நிறைய இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லு, வியாபாரம் பெருகும். அதனால் இப்போ வந்த பெரிய படங்களில் என்ன குறையோ, இயக்குனர் எதில் கோட்டையிட்டாரோ, கதையில் கோட்டையோ, எப்படியோ போனால் கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆகிட்டான். ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறாங்க, மீதி யாருக்கும் லாஸ் கிடையாது. அப்போ அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ வேதனைப்படுவோம். அதனால் பண்ணுறத செலவு எத்தனை கோடி என்பதாலும் அல்ல, அதில் எவ்வளோ கதை இருந்தது, அந்த கதையை எவ்வளோ சிக்கனாக அழகாக எடுத்து சொன்னீர்கள். இந்த ரெண்டு ஜாம்பவான் உட்கார்ந்துருக்காங்க, உதயகுமார், பேரரசு, எப்படிப்பட்ட படங்கள் பண்ணாங்க. ரஜினி சாரை வச்சு எத்தனை வெற்றி படம், கார்த்திக்கை வச்சு வெற்றி படம் உதயகுமார், நம்முடைய பேரரசு விஜயை வச்சு வெற்றி படங்கள் கொடுத்த ரெண்டு இயக்குனரும் சின்ன பட தயாரிப்பாளர் வளரணும், வாழணும், வெற்றி பெறணும்னு தொடர்ந்து வாழ்த்து வர்றாங்க. மனம், நல்ல மனம், வாழ்த்துவதற்கென்று ஒரு மனம் வேண்டும். அந்த நல்ல மனம்தான் தொடர்ந்து எங்கள் சின்ன ப்ரொடியூசர்லாம் பெருசாகணும், பெருசாக வரணும். இந்த ஒன்றும் இல்லை, இந்த படம் வெற்றி பெற்றதுன்னா நம்ம கேசவன் என்ன பண்ணுவார், கார்த்திகேசவன் அந்த படத்தை இன்னொரு படம் உடனே தயாரிப்பார். அது மணிரத்னமா இன்னொரு டைரக்டரா யாரோ டெக்னீஷியன்ஸு இந்த செட்டு நல்ல செட்டு அதே வச்சு பண்ணுவார். தொடர்ந்து படம் பண்ணுவார். ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோடியாக கொடுக்குறீங்க, அந்த ஹீரோ அந்த பணம்லாம் எங்கே கொண்டு போய்க்கிறார்? திருப்பி இண்டஸ்ட்ரிக்கு வருதா? யோசிச்சு பாருங்க. அது அஞ்சு கோடியோ பத்து கோடியோ இருபது கோடி, ஒரு ஹீரோ ஒம்பது ப்ரொடியூசர்கிட்ட ஏறக்குறைய எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. அட்வான்ஸ் யாருக்குமே படம் பண்ணல. சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமாக கொடுத்தாங்கன்னு ஹிந்தி நடிக்க போயிட்டார். அந்த ப்ரொடியூசர் கதி என்ன? எவ்வளோ வட்டிக்கு வாங்கியிருப்பார்? கொஞ்சமாவது மனசு வேண்டாமா? நீங்க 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 படம் எடுக்க அவங்கள அவங்களும் படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடனை அடைக்க மூணு படம் நடிச்சிங்க. இதெல்லாம் நடந்ததா இல்லையா? அப்போ ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கஷ்டன்றதை உணர வேண்டாமா? ப்ரொடியூசர் ப்ரொடியூசரை நீங்கள் தாங்கி பிடிக்கணும். அப்போ தான் அவங்க சினிமாவை தாங்குவாங்க. சினிமா நல்லா இருக்கணும்னா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும், கதாசிரியர் நல்லா இருக்கணும், டைரக்டர் நல்லா இருக்கணும். ஏன்னா கதையை உருவாக்கி கொடுப்பவன் தான் கதாசிரியர். விவேகானந்தர் சொல்லுவார், நீ பூவாய் இருப்பதை விட செடியாயிரு. ரோஜா மலர் காலையில் மலரும், பறித்து மா சூடுவார்கள், மாலையில் வாடிடும், தூக்கி போட்டுருவாங்க. மலராய் இருந்தால் காலை மலர்ந்து மாலையில் உலர்ந்து விடும். செடியா இருந்தால் பூத்து கொண்டே இருக்கும், தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பூக்களை தரும். அதை நாம் பறித்து சூடிக்கொள்ளலாம். அதே போல என் தயாரிப்பாளர் செடியாக இருந்து பல படங்களை தர வேண்டும், நல்ல படங்களை தர வேண்டும், தமிழ் பெருமையை காக்க வேண்டும். கார்த்திகேசன் நல்லா வருவீங்க. அப்புறம் இந்த விழா பார்த்தேன், டிசிப்ளின்டா லாரான்னு ஒரு டிஷர்ட் கொடுத்து அந்த யூனிட்டி இவர்கள் தான் உழைத்தவர்கள் என்கிற அடையாளம் காட்டியிருக்கார். டைரக்டருக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்துருக்கார். அதை இன்னொரு எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, இந்த நடித்த மூணு ஹீரோயினும் மேடையில் இருக்காங்க. இந்த தமிழ் சினிமாவில் ஒரு ரெண்டு படம் நடித்தா நம்ம ஹீரோயினுங்க ப்ரொமோஷனுக்கு நான் வரமாட்டேன், அதுக்குன்னு ஒரு அட்வான்ஸ் குட்டி வச்சுக்கோ, அதுக்கு நான் வருவேன். ப்ரொமோஷனுக்கு அட்வான்ஸ் கேட்குறாங்க சார், ப்ரொமோஷனுக்கு அட்வான்ஸ் கேட்க அவங்க நடித்த படத்தை பல அக்கிரமம் இருக்குது, அதெல்லாம் பேச வேணாம், ப்ரொடியூசர் வேண்டான்ட்டார், அதனால் நமக்கு வேணாம். நான் என் அருமை சகோதரர்கள், என்னுடைய அருமை தம்பிகள், மீடியா நண்பர்கள், பத்திரிகையாளர்களை கேட்பேன், உள்ளதை எழுதுங்கள், நல்லதை எழுதுங்கள், குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள். ப்ரொடியூசர் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது. உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது. நம்ம மனசாட்சி தான், உங்கள் மனசாட்சி தான். அதுவும் சின்ன படங்களுக்கு நீங்கள் நல்லாவே எழுதுறீங்க, நல்லாவே ப்ரொமோட் பண்ணுறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி. இந்த படம் லாரா வெற்றியுடன் வாரா, லாபம் நல்ல முறையில் தா, என் ப்ரொடியூசரையும் இயக்குனரையும் காப்பாற்று. உடன் நடித்த அத்தனை பேரும், டெக்னீஷியன்ஸ் உட்பட மியூசிக் டைரக்டர் அத்தனை பேரும் வெற்றி பெற்று அடுத்து படங்கள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் இவர் பார்த்து சினிமாவுக்கு வந்தவர் பலர். எண்பதுகளில் ஊமை விழிகள் தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் செட்டர் படங்கள் தந்தவர். தேசிய தலைவர் வரை இன்றும் உழைத்துக் கொண்டிருக்கும் இயக்குனர் அரவிந்த் ராஜ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
லாரா திரைப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அந்த திரைப்படத்தின் குழுவினருக்கு முதற்கண் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் வீற்றிருக்கும் எங்கள் இயக்குனர் சங்கத்தின் தலைவர் நண்பர் திரு ஆர் வி உதயகுமார் அவர்களையும், பொதுச் செயலாளர் நண்பர் திரு பேரரசு அவர்களுக்கும், திரைத்துறையை என்றைக்கும் லாபமுள்ள துறையாகத்தான் நான் பார்ப்பேன் என்று எப்போதும் போராடி கொண்டிருக்கும் அருமை அண்ணன் கே ராஜன் அவர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தயாரிப்பாளர் அவர்கள் கூறும்போது அருமையாக ஒரு வார்த்தை கூறுறாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது இது ஒரு கூட்டு முயற்சி. ஒரு தயாரிப்பாளர் அதை சொல்கிறது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். ஆனால் அவர் சொல்லும் போது சொன்னார், என்னை எப்படி இந்த இயக்குனர் பொறுத்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் ஒரு மாதிரியான ஆளுன்னு. ஆனால் இயக்குனர் சொல்லும்போது உங்களை ரொம்ப சிறப்பாக தூக்கி வச்சு சொன்னார். என்னை ரொம்ப உணர்ந்தவர், எதாக இருந்தாலும் என்னிட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்லுவாங்கன்னு. இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு அண்ணனையும் தம்பியையும் பார்க்குற மாதிரி அப்படி ஒரு ஒற்றுமையாக நீங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கீங்கிறது தெரியுது. நிச்சயமாக இந்த கூட்டு முயற்சி என்றைக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும். ஏன்னா வந்து தான்ற எண்ணம் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக இணைந்து, நீ தயாரிப்பாளர் நான் டைரக்டருங்கிறதே தெரியாத அளவுக்கு அதாவது அந்த கதாநாயகி அவங்க பேசும்போது கூட சொன்னாங்க, இவர் யார் என்னன்னே தெரியாது, அவர் கொண்டு வந்து எப்படிமா இருக்கா என்ன பண்ணுறேன்னு அப்புறம் தான் தெரியுது அவர் டைரக்டர்னு. அந்த அளவுக்கு வந்து இப்படி ஒரு யூனிட், இப்படித்தான் படங்கள் என்பது செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஏன்னா நாங்களும் மொதல் படம் வந்தப்போ இப்படி தான் ஆரம்பித்தோம். வாடா போடான்னு பேசிட்டு பண்ணும்போதே இப்போ டைரக்டர் சொல்லும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. திரு சத்யராஜ் அவர்கள் என்கிட்ட கூறினார், நான் மொதல் தாய்நாடுன்னு அவரோட ஒரு படம் இணைந்து செயல்படும் போது அதை சொன்னார் வெளிப்படையாக, இப்படி ஒரு சினிமாவை தான் சார் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு. என்னென்னா கேமராமேன் வந்து இது சரியாக வராதுடா அப்படின்றாரு, இல்லை வருண்டா வைடான்றீங்க. இப்படி ஒரு கேமராமேனும் ஒரு இயக்குனரும் வாடா போடான்னு பேசிக்கிற அளவுக்கு ஒரு நட்போட அன்போடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த படம் நல்லா வரும் சார்னு. அதை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பார்க்குறேன். நிச்சயமாக உங்கள் படம் பெருசாக வரும், எதை பற்றியுமே நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து அந்த அளவு ஒற்றுமையாக செயல்பட்டுருக்கீங்க. அதே மாதிரி இந்த படத்தின் நாயகன் நண்பன் அசோக்குமார், நிச்சயமாக அவர் வந்து அடைய வேண்டிய வெற்றியை இன்னும் அடையவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இதை நான் நிறைய நேரம் அவர்கிட்ட பார்க்குறப்ப நேரடியாக சொல்லியிருக்கேன். போராடிக்கிட்டே இருக்கார். நிச்சயமாக வந்து போராடிட்டே இருக்கவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி வந்து தானாக கை கொடுக்கும். அதனால் பயப்படவே வேண்டாம். நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. அதற்கு ஒரு பங்காக இருக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைத்தால் உண்மையிலே சந்தோஷமாக நான் அதை செஞ்சு கொடுக்குறேன். அதே மாதிரி எல்லாரும் ரொம்ப அற்புதமாக இணைந்து இந்த படத்தை செய்திருக்கிறீர்கள். ஒரே ஒரு இது, இந்த விஷயம் இந்த மேடையில் நான் பேசாட்டாலும் நிச்சயமாக பேரரசு சார் பேசுவார். அதாவது எனக்கு வரும்போது தோணுன ஒரு சின்ன விஷயம், எந்த ஒரு ஒரு ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்டோன்னா கூட ஹோட்டலை விட்டு வெளியில் வந்த உடனே இங்கே சாப்பாடு நல்லா இல்லை போகாதீங்கன்னு நம்மளால் சொல்ல முடியல. முடியுதுங்களா? ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வெளியில் வரோம், சார் இந்த ஹோட்டலில் சாப்பாடே நல்லா இல்லை தயவு செஞ்சு உள்ளே போகாதீங்கன்னு வாசல்லே நின்று நம்மளால் சொல்ல முடியுமா? அந்த ஹோட்டல் ஓனர் நம்மளை சொல்ல விடுவாரா? ஆனால் ஒரு திரைப்படத்துக்கு தான் இந்த கதி ஏற்படுது. வாசலில் வந்த உடனே படம் நல்லா இல்லை சார், காசு கொடுக்குறவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், விமர்சனங்களை நாங்கள் வரவேற்கிறோம், காசு கொடுக்குறவங்க சொல்லலாம். ஏன்னா இந்த விமர்சனத்தை கேட்டு இன்னைக்கு படங்கிறது பார்த்தீங்கன்னா நாலு வாரம் கழித்து ஓடிடியில் வந்து விடுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னும் இங்கே வந்து அதை அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து நம்ம தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம் அல்ல, இது ஓடிடியில் இந்த படத்தை நம்ம பார்த்துக்கொள்ளலாம், ஓடிடியில் பார்த்தா போதும்னு சொல்கிற அளவுக்கு வந்து சினிமாவுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல்.
அது எதனாலன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஒருத்தர் வந்து உயிரை கொடுத்து ஒரு படத்துக்கு உழைக்கிறோம். நிச்சயமாக வந்து இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ பேர் அத்தனை பேர் சேர்ந்து அப்படி பண்ணியிருக்காங்கன்னா ஒரு தயாரிப்பாளருக்கு எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், அதை சமாளித்து ஒரு இயக்குநர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், அவர் எப்படி சமாளித்து செய்திருப்பாருன்னு ஒரு ஒரு டெக்னீஷியனும் ஒரு படத்துக்காக உயிரை கொடுத்து போராடுறாங்க. அதனால எடுத்த உடனே ஒரு படத்தை வந்து இது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு மட்டம் தட்டி பேசுறதுங்கிறது வந்து குறிப்பாகவே சொல்கிற மாதிரி சில நேரங்கள் நடக்கும்போது அதை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. முதல்ல திரையில் போய் பார்க்கறதுக்காகவாவது கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு திரை கிடைத்து ஒரு படத்தை வெளியிடுவது என்பதே ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழல். அந்த சூழலில் ஒரு படத்தை திரை திரையரங்குக்கு கொண்டுட்டு வந்த பிறகும் இப்படி ஒரு கஷ்டத்தை எகெயின் ஃபேஸ் பண்ணணுன்னா ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நான் விமர்சனங்களை வந்து என்றைக்குமே குறை சொல்ல தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காங்க. ஏன்னா விமர்சனங்கள் வேண்டும். ராஜன் அண்ணன் சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க, ஹோட்டலில் எழுதியிருந்தேன்னு. குறைகளை எங்களிடம் சொல்லுங்கள், நிறைகள் இருந்தால் பாராட்டி விட்டு செல்லுங்கள். நிறைகளை எல்லாரும் நல்லா பாராட்டுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. குறைகளை சொல்லும்போது அதை ஒரு குறிப்பிட்ட இதாக நம்ம சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணம். இந்த கருத்தில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் இதை ஒரு இந்த மேடையில் இதை பேசணும்னு நினச்சேன், அதனால இதை நான் சொல்லிட்டேன். எல்லாரும் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து சிறிய படம் பெரிய படம் என்பது இல்லை. சிறிய படங்கள் தான் அதிகமாக வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றன. அதனால் நம்ம வந்து சிறிய படம் தான் எடுத்திருக்கோம்னு நீங்கள் யாருமே யோசிக்கவே வேண்டாம். இந்த சிறிய படம் மிகவும் பெரிய படமாகி நீங்கள் தொடர்ந்து ஆண்டுக்கு ஒரு படம் செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறீர்கள். அந்த சூழலை இந்த படம் நிச்சயமாக உங்களுக்கு அமைத்து கொடுக்கும் என்று கூறி தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.